ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. என்னடா ஒத்தையில எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கான்னு பார்ப்பீங்க. இன்றைக்கி தான் நாங்கள் ஊருக்கு கிளம்புறோங்க பாருங்கள். ஹாய் சொல்லு வர்ஷா.
பாய்.
பாயாமா. இந்த அக்கா இருந்திருக்காரு, என் அருமை பெருமையான மாப்பிள்ளை. சரி, நாங்கள் போயிட்டு இனி வந்து எங்கள் லைஃப் மாறும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை கிடச்சிருக்கு. அதுக்கு தான் ஏதாச்சும் ஒரு கஷ்டம்னா அம்மா வீட்டுக்கு வந்து போகணும்னு சொல்கிறாங்க போல இருக்குது. அம்மா வீட்டுக்கு போய் வந்துட்டு போகும்போது வந்து ஒரு நல்ல ஒரு வைபாக இருக்குது, நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குது. இதுக்கப்புறம் நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து வருது. அதுக்கு தான் அம்மா வீட்டுக்கு வராங்கன்னு நினைக்கிறேன். சரி, நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் என்னங்கிறத சொல்கிறோம். அப்புறம் பாப்பா கொலுசை வந்து திருப்பணும் அடுத்த வாரம். இந்த வாரம் வந்து வீட்டு வாடகை வந்து கொடுக்க வந்து மாமா வந்து சம்பாதிச்சு கொடுத்துருக்காங்க 3000. அதை வந்து எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த வாரமும் பாப்பா கொலுசை திருப்பணும். ஏன்னா நம்ம 2500 ரூபாய்க்கு அடகு வச்சுருக்கோம்ல நாங்கள். அதனால் பாப்பா கொலுசு அடமானத்தில் இருக்க வேண்டான்னு அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க. அதனால் அது அடுத்த வாரம் திருப்பிடுவாங்க. அப்புறம் என் கொலுசு, என்னோடய கொலுசு நான் திருப்பி ஆகணும்னு ஒரு இதில் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நான் திருப்பிடுவேன். இந்த மாதம் எனக்கு கடவுள் அருளால் இந்த புது வருஷம் வரப்போகுது. அந்த அருளால் இதுக்கப்புறம் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு இதே போதும், இது வர்றதே போதும். இனி வந்து எல்லாமே நன்மையாக நடக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு. அது மூலியமாகவும் நான் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன், சிவன் கோயிலுக்கு. அதனால் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். இந்த வருஷம் போல் இல்லாமல் அடுத்த வருஷம் நல்லாவே இருக்கணும், எனக்கும் சரி பார்க்குறவங்களுக்கும் சரி. சரி, நாங்கள் இப்போ ஊருக்கு கிளம்புறோம், நாகர்கோவில்.